வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக அந்த ஆதரவு கொடுங்க. இப்போ வந்த செய்தி, இருவரும் சக்திகள் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் மாற்றம் நிகழுமா? மத்திய உளவுத்துறை கொடுத்த விஷயம் என்ன அமித்ஷாக்கு? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தகவல். இந்த தகவல் அப்படிங்கிறது அரசியல் புரசலாக கொஞ்ச நாளாகவே எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது தான். என்னென்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் பெரிய ஆதரவோடு இருக்கார். அதிமுக பிஜேபி கூட்டணி இப்படியே இருந்தால் அது வந்து தேர்தலில் சிக்கலாயிரும். அப்போ யாராவது ஒருத்தரை உள்ளே சேர்க்கணும். தனக்கு ஒரு பெரிய கட்சி வருது பாருங்க, கொடி பறக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருந்ததெல்லாம் காணல் நீராக ஆகிவிட்டது. விஜய் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டார். அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? இப்படியே இருந்து திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, விஜய் தனியாக கூட்டணி, இப்படி இருந்து விஜய் திமுக ஒருவேளை ஜெயிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பிஜேபி நினைக்குது. அதுக்கு பிஜேபிக்கு உளவுத்துறை வந்து ஒரு சர்வே ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் எது, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்களே சொல்லுங்கள், இப்போ தமிழ்நாட்டில் கண்டிப்பாக திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிற நிலை மாறிடுச்சா இல்லையா அப்படின்னா மாறிடுச்சு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஒன்று. இன்னொன்று, அதிமுக பிஜேபி கூட்டணி இன்னும் வலிமையாகும். அது வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில் என்னென்னா அது கண்டிப்பாக பாதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய்க்கு ஆதரவு எவ்வளோ கூடியிருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ என்ன சிக்கல் வருது, அதிமுக பிஜேபி கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியும்னு நினச்சா மக்கள் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணியாலையும் திமுக வீழ்த்த முடியாதுன்னு மக்கள் நினச்சா அந்த வாக்கு விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, அரசியலில் வந்து நிறைய பேர் பேசக்கூடியவங்க ஒரு பாயிண்ட்டை சொல்லுவாங்க. என்ன பாயிண்ட்டு? இல்லைங்க, வந்து விஜயை வந்து மக்களுக்கு பிடிக்கும், ஓட்டு போடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து பூத்துக்கு போகும்போது திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு விஜய்க்கு சக்தி இருக்கா? ஒருவேளை விஜய் வந்து வேட்பாளர் சரியில்லை அப்படிங்கும்போது வந்து அவங்க வந்து விஜய்க்கு போடுற ஓட்டு வேஸ்ட்டு, அதனால் விஜய்க்கு போடக்கூடிய ஓட்டை வந்து அதிமுகவுக்கு போட்டுருவாங்க, ஏன்னா அதிமுக ஜெயிக்கட்டும் அப்படின்னு போட்டுருவாங்க. அப்போ விஜய்க்கு வந்து இழப்பு தான் ஏற்படும்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நாள் ஆக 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 இந்த பிரச்சனை வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. விஜய் அரசியலே செய்யாவிட்டாலும் அவரை நோக்கி தான் இன்றைக்கி வந்து தமிழகம் இயங்கி கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்துட்டு இருக்கோம், நிறைய விஷயம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய உளவுத்துறை சென்ட்ரலுக்கு கொடுத்தது என்ன, மத்திய உளவுத்துறை கொடுத்ததை வச்சு இன்றைக்கி பிஜேபி என்ன பண்ணும்? இப்போ இந்த கட்டுரையில் சொன்ன மாதிரி பிஜேபி வந்து கடைசி நேரத்தில் ஒதுங்கிக்கிட்டு அதிமுக டிவிகே கூட்டணி அமைச்சுக்கோங்கப்பா, நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படின்னு டிடிவி, ஓபிஎஸ் இவங்களை வச்சு ஒரு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை பிஜேபி, டிடிவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் ஒரு அணி, ஐயா அன்புமணி கூட ஒரு அணி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக டிவிகே இவங்க ஒரு அணின்னு வச்சுக்கோங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக. யார் ஜெயிப்பாங்கிறது ஊருக்கே தெரியும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், அதிமுகவும் டிவிகே மட்டும் சேர்ந்தால் கூட போதும், கண்டிப்பாக 200 சீட் அடிப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த விஷயத்துக்கு வந்து பிஜேபி உடன்படுமா அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், உடன்படுவதற்கான வாய்ப்பே இல்லைங்க. பத்திரிகையில் எழுதிட்டு இருக்காங்க, நமக்கு அது உடன்பாடு இப்போதைக்கு நான் சொல்கிறேன் உடன்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து எப்படியாவது ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சி இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளை அழிச்சிட்டு தான் அந்த இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு எலெக்ஷனில் வந்து நாங்கள் தோற்று போனாலும் பரவாயில்ல, பழனிசாமி விஜயும் ஒன்றா கூட்டணி போட்டும் அப்படிங்கிறத அவங்க எந்த விதத்தில் ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. ஆனால் அமித்ஷாவுக்கு பல சவால்கள் இருக்குது. என்ன சவால்? மறுபடியும் இப்போ வந்து அவர் வந்து பீகார் தேர்தலை முடிச்சுட்டு இங்கே வந்துட்டாருன்னா ஒன்றும் இல்லை, பீகார் தேர்தலில் ஜெயிச்சிட்டா பிரச்சனை இல்லை, தோத்துட்டா. பீகார் தேர்தலில் ஜெயித்தாலும் பிரச்சனை, தோத்தாலும் பிரச்சனை. ஏன் ஜெயிச்சா அடுத்து ஒரு வெற்றி தமிழ்நாட்டில் கொடுக்கணும் ஒன்று, இன்னொன்று தோத்துட்டா கண்டிப்பாக வெற்றி கொடுக்கணும். தோத்தா இன்னும் ப்ரெஷர் அதிகம். கண்டிப்பாக மேற்கு வங்காளம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடக்கக்கூடிய தேர்தலில் பிஜேபி எப்படியாவது ஜெயிக்கணும், அதுவும் தமிழ்நாட்டில் இப்படியும் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அப்போ அந்த கட்சி, அந்த பிஜேபி கிட்ட இன்றைக்கி நான் வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டை விடுங்க. இப்போ உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட் ஓகே, நமக்கு தெரியும். இப்போ ரோட்டில் பேசுகிறோம், நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம், அப்போ நல்லா ஒன்று புரியுது, விஜய்க்கான அந்த செல்வாக்கு அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அப்போ அந்த செல்வாக்கு வந்து தனிச்சு நின்று அது வேஸ்ட்டாக போச்சுன்னா, ஒருவேளை திமுக ஜெயிச்சுன்னா விஜய்க்கும் சிக்கல், அதிமுகவுக்கும் சிக்கல். அப்போ இவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி வரும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இன்றைக்கி வந்து இது ஆரம்ப கட்ட பேச்சு, இன்னும் மாதம் இருக்குது, நிறைய பேசுவாங்க. அப்போ பேசும்போது அமித்ஷா இப்போ திமுக ஒரு கூட்டணியில் இருக்குது, இன்னொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது இந்த கூட்டணி தோல்வி அடையுமா இல்லை கண்டிப்பாக ஜெயிப்புமா அப்படிங்கிறது ஓரளவுக்கு எலெக்ஷன் முன்னாலே தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அதிமுக பிஜேபி கூட்டணியும் திமுக நெக் டு நெக் ஃபைட் அப்படின்னா பிஜேபி விட்டுரும், அப்படின்னு நின்றும். நெக் டு நெக் ஃபைட்லாம் இல்லைங்க, கண்டிப்பாக 3 4 பிரிவாக கண்டிப்பாக திமுக ஜெயிக்குதுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்தால் அப்போது விஜயை எப்படி கூட்டு வரலாம்? இப்போ விஜயை வந்து மிரட்டி நீங்கள் கூப்பிட முடியாது. என்ன மிரட்ட முடியும்? அவர் மேலே வழக்கு கிழக்கு இல்லை, மிரட்ட முடியாது. இந்த 41 பேருங்கிறாங்க, அதெல்லாம் நமக்கு நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் மிரட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ விஜயை எதை வச்சு உள்ளே கொண்டு வருவீங்க? அவருடைய ஒரே ப்ரேயர் என்ன? நான் தான் சிஎம்ங்கிறார். இப்போ நான் தான் சிஎம்னு ஏன் தொடர்ந்து அவர் சொல்கிறாருன்னா, ஒருவேளை அதிமுக பிஜேபி கூட்டணி, அதிமுக டிவிகே கூட்டணி அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிமாண்ட் அவர் வைப்பாராங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், பிஜேபி இருக்கிறதுனால நம்ம அந்த கூட்டணிக்கு போக முடியாது, அதனால தான் நான் வந்து சிஎம்னு அவர் சொல்லிகிட்டு இருக்கார். இந்த நான் சிஎம் அப்படிங்கிறவங்க பல தடவை உங்களுக்கு விஜயகாந்த்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் பேசுவாங்க, நான் தான் சிஎம், அங்கே வரவங்க எல்லாம் அப்படி தான் பேசணும். ஆனால் கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஒரு பக்கம் திமுக பணம், கூட்டணி, அதிகாரம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட அதிகாரம் இல்லை, பணம் இல்லை. அப்போ விஜயை அடக்கி ஒடுக்கிறதுக்கு பல விஷயங்கள் சட்ட ரீதியாக அவங்க பண்ணுறாங்க. அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட ஒரு கூட்டணி வைக்கணும். வச்சா ரொம்ப ரொம்ப சேஃப். இப்போ விஜய் அவர்கள் வந்து தனிச்சு நின்னா ஓகே, அதிமுகவுடனா நிச்சய வெற்றிங்கிற லெவலுக்கு நம்ம போகிறோம். இப்போ வந்து விஜய் வந்து தனிச்சு நின்னா வந்துருவாருங்க, இருந்தாலும் கொஞ்சம் டஃப்புங்க அப்படி தான் நம்ம பேசுகிறோம். அதுவே அதிமுகவோட போனால் நிரந்தர வெற்றி, கண்டிப்பாக வெற்றி. அப்போ அந்த கண்டிப்பாக வெற்றியை நோக்கி அவர் வந்து நகரணும்னா அதுக்கு சில காம்ப்ரமைஸ் பண்ணணும். அந்த காம்ப்ரமைஸ் என்ன? அதை எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார்ல, பாருங்கள் நீங்கள் சொன்னதுனால பிஜேபி விட்டுட்டு நான் வரேன், நீங்கள் கொஞ்சம் இறங்கி வாங்க, அவ்வளோதான் சீட் தருவேன், 40 சீட்டுங்கிறது 60 சீட்டு தான் தர முடியும். இந்த துணை முதல்வர், அந்த முதலமைச்சர் அதெல்லாம் தர முடியாது, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அதிமுக இல்லாமல் விசாரித்த வரைக்கும் துணை முதல்வர் இதெல்லாம் அவங்க தரத்துக்கான வாய்ப்பே இல்லை. அதற்கு விஜய் ஒத்துக்குவாரா?
அதாவது இப்போ என்னென்னா, இந்த தினமலரில் எழுதியிருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, விஜய் வருவதாக இருந்தால் நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அமித்ஷா சொல்லுவாராங்கிறாங்க. நம்ம சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறோம். நீங்களும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அமித்ஷா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் களம் நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது விஜய்க்கான ஆதரவு அதிகமாயிட்டு இப்போ அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இனிமேல் விஜயை டார்கெட் பண்ணும். ஏன்னா அவர் தான் சொல்லிட்டாரு கண்டிப்பாக கூட்டணி இல்லைன்ட்டு. இப்போ அதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க? ஏன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஆர்வி உதயகுமார்லாம் பார்த்தீங்கன்னா தேமுதிக விஜய் இவங்கெல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு இன்னும் அப்படியே தான் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ தலைமையிட்டிருந்து உத்தரவு வரும். நேற்று பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டார் யாரும் கூட்டணி பற்றி பேச வேணான்ட்டு. அவர் வந்து ஒரு தெளிவான அரசியல்வாதி அப்படிங்கும்போது அவர் என்ன நினைப்பார், விஜய் நம்மகிட்ட வருவாரா வரமாட்டாரா? அப்போ விஜய் வரலைன்னா எப்போலேருந்து அந்த அவருடைய அட்டாக் ஆரம்பிக்கலாம், எப்படி ஆரம்பிக்கலாம்? இப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து விஜய் இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொதுக்குழு முடிஞ்ச உடனே அந்த டிபேட்டில் பேசுகிறவங்க அதிமுக காரங்க கூட விஜய் மேலே லைட்டாக தப்பு இருக்க மாதிரி டோனில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதிமுக வந்து விஜயை ரொம்ப ஆதரிக்க வேணாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போதைக்கு ரொம்ப ஆதரிக்க வேணாங்கிற நிலைமையிலிருந்து ரொம்ப மோசமாக திட்டக்கூடிய அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அது எப்போ வரப்போகுது? அதற்கு கொஞ்சம் காலம் பிடிக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் பார்த்துட்டு இருக்காரு. விஜய் அடுத்த கூட்டத்தில் அதிமுகவையும் பிஜேபியும் திட்ட ஆரம்பித்தால் அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த அதிமுகவும் இறங்கி வேலை செய்யும். ஏற்கனவே திமுக இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க, அதிமுக வேலை செய்யும். அப்படி இருந்தால் ஒரு வேலை வந்து விஜய்க்கு நல்லதும் கூட. ஏன்னா இன்றைக்கி வந்து பிஜேபி விஜயை திட்டி, அதிமுக விஜயை திட்டி, திமுக விஜயை திட்டுறது அப்படிங்கிறது வந்து விஜயை இன்னும் பெரிய ஆளாக உயர்த்தும். ஏன்னா அதிமுகவோ பிஜேபியோ இன்னும் பெருசாக விஜயை விமர்சிக்கலை. நல்லா யோசனை பாருங்கள், இன்றைக்கி பிஜேபி திமுக விமர்சிக்குது எஸ்ஐஆருக்கு. அதே போல் என்னங்க நடிகர்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க, இவரெல்லாம் பிஜேபி பார்த்து சொல்கிறதுக்கு அருகதை இருக்குதா இப்படிலாம் பேசுவாங்க. நாள் ஆக ஆக பேசுனா விஜய்க்கு அது நல்ல அங்கீகாரம். அப்படி அவங்க பிஜேபி வாயை திறந்தா திமுகவுக்கு சிக்கல். ஏன்? திமுக தான் ஒன்லி ஒன் எதிர்ப்பு, நாங்கள் தான் வந்து பாசிச பாஜக எதிர்ப்பு தொடர்ந்து பேசி கொண்டிருக்கும் போது விஜயை பிஜேபி எதிர்த்தால் சிறுபான்மையினர்கள் விஜயை நோக்குவார்கள். இப்போ சிறுபான்மை மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பரவாயில்லப்பா விஜய் வராரு, நமக்கு ஆதரவாக இருக்கார், பிஜேபியை சரியாக எதிர்க்கிறார், பிஜேபியோட எக்காலத்திலையும் கூட்டணி இல்லை. நல்லா தெரியுது அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விஜய் போனால் நிச்சய வெற்றி, வெற்றி பெறுவோன்னு தெரிஞ்சால் கூட அங்கே போக மாட்டார். அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய, அவர் சொல்லவே இல்லை, ஆனால் வெளியில் அப்படி தான் பேசுகிறாங்க. அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. பிஜேபி இருக்க கூட்டணிக்கு போனால் கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அங்கே போகிறது வந்து விஜய்க்கு இடைஞ்சலாக இருக்கும். ஆனால் அதிமுகவோட போகிறதுல அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ டிசம்பர் மாதம் வரைக்கும் அப்படியே போயிட்டு டிசம்பர் மாதத்தில் ஒருவேளை விஜய் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம 4 பிரிவாக இருந்தால் திமுக வரப்போகுதுங்கிற ஒரு நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ விஜய் என்ன வேணால் ஒன்று முடிவெடுக்கலாம்.
அந்த முடிவு எடுக்க வேண்டும் என்றால் அப்போ பிஜேபி இருக்கக்கூடாது. அப்போ வந்து இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது. அமித்ஷா இங்கே வந்து அந்த பீகார் எலெக்ஷனை முடிச்சுட்டு வரும்போது பல விஷயங்கள் விவாதிக்கப்படும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இப்போ தொடர்ச்சியாக பேசுகிறது விஜய் நல்லவர், விஜய் கெட்டவர், விஜய் வருவார், விஜய் வரமாட்டார், இதை சுற்றிய அரசியல் இருக்குது. எப்பயுமே நீங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் ஸ்டாலின் இவர் நம்ம ஜெயலலிதா வேணுமா வேணாமா, கலைஞர் வேணுமா வேணாமா, இதுதான் அந்த தேர்தல். அதையும் தாண்டி திமுக அதிமுக அப்படி நேரடி போட்டியாக இருக்கும். ஒரு 4-5 மாதத்துக்கு முன்பு கூட, இப்போ 6 மாதத்துக்கு முன்பு கூட இப்போ தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு போன தேர்தல் 2021, அதுக்கு முந்தான தேர்தல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வரும்போது கூட திமுக அதிமுக அடுத்து விஜயகாந்த் கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்பார்னு யாரும் பேசலை. விஜயகாந்த் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து யாருடைய வெற்றியும் தடுப்பார்னு யாரும் பேசலை. ரெண்டாவது தேர்தலில் தான் அவர் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்து ஜெயிக்கிறார். முதல் தேர்தலில் அவர் யார் ஓட்டை பிரிக்கிறாரு, இவங்க ஓட்டை பிரித்து அவங்க வந்துருவாங்களா அப்படிலாம் மக்கள் நினைக்கல. வெளியில் கருத்து கணிப்பு அந்த மாதிரி வரல. அப்போ விஜயகாந்த் அவர்கள் ஏற்படுத்தாத ஒரு புயலை இன்னைக்கு விஜய் ஏற்படுத்தியிருக்கார். ஏன்? அவர் முதல்வர் ஆயிடுவாங்க, 26-36% அப்படின்னு தொடர்ந்து இப்போவே நிறைய பேச்சுக்கள் அடிபட தொடங்கிவிட்டது. இன்னொன்று, பெரும்பாலான மக்கள் அவர் ஆதரிக்கிற மாதிரியான உங்களுக்கு கருத்து கணிப்பு எல்லாமே வருது. பெண்கள் ஆதரவு, இளைஞர்கள் ஆதரவு, இளம் தலைமுறை ஆதரவு, முதல் தலைமுறை ஆதரவு, இதெல்லாம் இருக்கும்போது வந்து விஜய்க்கு மார்க்கெட் வேல்யூ இன்னும் கூடுது. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவரை தமிழ்நாடு கண்டிராத தேர்தல். ஏன்னா முதல்ல இருமுனை போட்டி நடக்கும். இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போவே மும்முனை போட்டி ஆயிடுச்சு. சீமான் அவர்களை விட்டுருங்க, அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மும்முனை போட்டி ஆகுது. கண்டிப்பாக விஜய் வந்து கண்டிப்பாக தோப்பார், முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கிற எண்ணம் அவர் கட்சி தொடங்கி கொஞ்ச நாளில் மக்களுக்கு இருந்தது. இதுக்கு வராருங்க, பெருசாலாம் ஒன்றும் இருக்காதுங்க, ஏதோ இருப்பாருங்க, ஓட்டை பிரிப்பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் கூட்டம், ரெண்டாவது கூட்டம், இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் திருச்சியில் வந்து அவர் இறங்கும் போது மக்கள் பெரிய அளவுக்கான கூட்டம். ஏன் யாருக்குமே இந்த மாதிரி கூட்டம் வந்தது இல்லையாங்க. ரைட்டுங்க, ஒரு நடிகரே ரைட்டு, டிவிலலாம் உட்காந்து பார்க்குறாங்களேங்க. டிவியில் விஜய் படத்தை பார்க்குறத விட்டு அவர் பேசுகிறத 3.5 கோடி பேர் பார்க்குறாங்க. அப்போ அவருக்கான அந்த முக்கியத்துவம் அதிகமாகி கொண்டே வருகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள் அவங்க கட்சியை பற்றியே இப்போ அது 41 பேர் அப்படிங்கும்போது அந்த கிட்டத்தட்ட நம்ம இது வரைக்கும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ தொடர்ந்து நீங்கள் செய்தி சேனல் அவர் வந்து அமைதியாக இருந்தால் கூட விஜய் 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 ஒரு அரசியல் கட்சிக்கு இயக்கம் வேணும். ஆனால் 30 நாள் இயங்காத ஒரு கட்சியை பற்றி தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுவே அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. இப்போ அடுத்தடுத்து அவங்க எப்படி காயை நகர்த்த போகிறாங்கன்னு தெரில. ஆனாலும் இந்த விட்டு கொடுத்துருவாங்க, அமித்ஷா தனியாக நிற்க போகிறார் அப்படிங்கிற கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்வதா இல்லை. ஒருவேளை இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் 4 முனை போட்டியாக அமைந்தால் தமிழகத்தில் அது ஒரு பெரிய டஃப்பான முடியும். யார் ஜெயிப்பா யார் தோப்பானே சொல்ல முடியாத நிலைமைக்கு தான் வரும் இப்போதைக்கு. அது எப்படி போகுதுன்னு தெரில. ஏன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் அமித்ஷா என்ன பிரச்சாரம் பண்ண போகிறாரு, திமுக என்ன பிரச்சாரம் பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் விஜய் தன்னுடைய அவர் வந்து யாரை எதிர்த்து இன்னும் எதிர்ப்பாக பிஜேபி திமுக ரெண்டையுமே வரிச்சு கட்டிக்கிட்டு இன்னும் வரக்கூடிய நாட்களில் பேச போகிறாரா, அவருடைய அந்த திட்டம் தான் என்ன, யாரை வேட்பாளரை நிறுத்த போகிறாங்க, எங்கேருந்து அவருக்கு ஃபண்டு வரப்போகுது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அவருடைய கொள்கை என்ன, 1000 ரூபா உரிமை தொகை கொடுப்பாரா, ஏற்கனவே இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள்லாம் அந்த விடியல் பயணம்லாம் கொண்டு வருவாரா, ஏன்னா கஜானா காலியாகுது. ஏன்னா ஒரு தேர்தல் அறிக்கையில் விஜய் சொல்கிறது ரொம்ப முக்கியமாக, இந்த தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் விஜயுடைய தேர்தல் அறிக்கை முக்கியமாக பார்க்கப்படும். நீங்களே சொல்லுங்கள், விஜயுடைய தேர்தல் அறிக்கை மக்கள் கண்டிப்பாக விரும்புவாங்க. நீங்கள் அதிமுக திமுக கொடுக்கறத விட விஜயுடைய அறிக்கை மக்கள் பார்த்து கொண்டு இருப்பார்கள். அது வந்து கொஞ்சம் முக்கியமாக தேர்தலை மாற்றக்கூடிய விஷயமா கூட அமையும். ஏன்னா இன்றைக்கி தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியம். இவங்க சொல்கிறத நம்ப மாட்டாங்க, விஜய் சொல்கிறத நம்புவாங்க. அப்போ பல சிக்கல்கள் விஜய்க்கு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 2026 இப்போ ரணகளம் ஆகிவிட்டதுன்னே சொல்லலாம். இப்போதே வந்து பயங்கரமாக தேர்தலுக்கான இது வந்து விட்டது. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவில் யார் ஜெயிப்பான்னு. தொடர்ந்து நம்ம நிறையா அண்மை தகவல்லாம் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.